விஜய் பொறுமையை சோதித்த தொண்டர், டென்ஷனான விஜய், எல்லை மீறிய தொண்டர்களின் அட்ராசிட்டி. கரூர் துயர சம்பவத்திற்கு பின்னர் தமிழ்நாட்டில் விஜய் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்ட பொதுக்கூட்டமாக ஈரோடு பொதுக்கூட்டம். வழக்கமாக இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு நுழைவுச் சீட்டு அல்லது QR கோடு முறை பின்பற்றப்படும். ஆனால் இன்றைய கூட்டத்திற்கு அத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை என அறிவிக்கப்பட்டதே கூட்டத்தின் அலைமோதலுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. மேலும் முதல் நாள் நள்ளிரவு 12 மணி முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தொண்டர்கள் பேருந்துகள் மற்றும் வேன்கள் மூலம் மாநாடு பந்தலுக்கு வரத் தொடங்கினர். பொதுக்கூட்டத்திற்கான நேரம் காலை 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலை 6 மணிக்கெல்லாம் அப்பகுதி மக்கள் அலைக்கடல் என திரண்டு குவிய தொடங்கினர். பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்குள் முதல் ஆளாக புகுந்துவிட வேண்டும் என முனைந்துள்ளனர். எனினும் அவர்களுக்கு போலீசார் அனுமதி வழங்கவில்லை என தெரிகிறது. ஆனால் போலீசாரின் அறிவுறுத்தலை ஏற்காத தவெகவினர் தடுப்புகளை தாண்டி ஏறி குதித்து உள்ளே சென்றதால் போலீசார் காலையிலேயே அங்கு லேசான தடியடி நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மாநாடு பந்தலை சுற்றி குடிநீர் வசதி இருந்தது. ஆனால் அங்கே உணவு வசதி இல்லாததால் பசியுடன் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு விஜய் வருகைக்காக காத்திருந்தனர் தவெகவினர். இந்த நிலையில் ஈரோட்டில் விஜயை பார்க்க சென்ற தொண்டருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. அருகில் இருந்தவர்கள் அவருக்கு இரும்பு கம்பியை கொடுத்து அவரை ஆசுவாசப்படுத்தினர். மேலும் அவருக்கு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் கோவை விமான நிலையம் வந்த விஜய் ஈரோடு மாநாடு பந்தலை நோக்கி காரில் சென்றார். அப்போது விஜய் காரை தவெக தொண்டர்கள் பலரும் டூவீலரில் பின்தொடர்ந்தனர். அப்போது திருப்பூர் பல்லக்கவுண்டம்பாளையம் அருகே மேம்பாலத்தில் விஜய் கார் சென்றபோது டூவீலர்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. முதலில் இரு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றோடு ஒன்று மோதி கீழே விழுந்த நிலையில் பின்னால் வந்து கொண்டிருந்த மற்ற இருசக்கர வாகனங்களும் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளாகின. இப்படி விஜய் ரசிகர்கள் அட்ராசிட்டியால் சுமார் 20க்கும் மேற்பட்ட வாகனங்கள் விபத்தில் சிக்கியது. இந்த நிலையில் விஜய் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்த உயரமான கம்பம் ஒன்றில் தவெக தொண்டர் ஒருவர் ஏறினார். தனது பேச்சை நிறுத்திய விஜய் அவரை இறங்குமாறு வலியுறுத்தினார். ஆனால் அந்த தவெக தொண்டர் விஜய் பேச்சை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. தம்பி இறங்கு இறங்கு என விஜய் தொடர்ந்து அறிவுறுத்த அந்த தவெக தொண்டர் இறங்கவில்லை. ஒரு கட்டத்தில் டென்ஷனான விஜய் தடித்த குரலில் அந்த தவெக தொண்டரை இறங்கச் சொன்னார். பின்பு ஒரு வழியாக நீ இறங்கினால்தான் முத்தம் கொடுப்பேன் என்று விஜய் பேசியதும் அந்த தவெக தொண்டர் கீழே இறங்கினார். இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் விஜய்க்கு கூடினாலும் கட்டுப்பாடற்ற கூட்டமாகவே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.